உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது சனி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மங்கு சனி அல்லது பொங்கு சனி அல்லது மரணச்சனின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்புகளில் வந்து இந்த சனி, அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான விளக்கங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில வந்து சனி பகவான் அப்படிங்கிறது நான்கு முறை எட்டி பார்ப்பார். அதாவது முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை எட்டி பார்க்கக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அங்கம் வகிக்கக்கூடிய இந்த சனி பகவான் முதல் முதலாக உங்களுக்கு வரும் பொழுது மங்கு சனி அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் சொல்லி வச்சிருக்காங்க. எதனால, அதாவது முதல் முதலாக ஒரு கஷ்டம் வரும் பொழுது அந்த கஷ்டத்தை எந்த மாதிரி எதிர்கொள்றது அப்படின்னு தெரியாது இல்லையா. அப்போ அந்த கஷ்டம் அப்படிங்கிறது சிறிய அளவில் வந்தால் கூட அந்த சிறிய அளவு கஷ்டத்துக்காக நாம் பெரிய அளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதனால் இந்த முதல் முதல்ல வரக்கூடிய ஏழரை சனியை மங்கு சனி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனால் இரண்டாவது வரக்கூடிய சனி வந்து பொங்கு சனின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொங்கு சனி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. எதனால வந்து இவங்க பொங்கு சனின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல்ல சனி வரும் பொழுது, சனி பகவான் வரும் பொழுது தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத ஏமாற்றத்தை கொடுத்துட்றாரு. அந்த கஷ்டத்தை எப்படி சமாளிக்கிறது, அந்த ஏமாற்றத்தை எப்படி தவிர்த்துக்கிறதுங்கிற விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால முதல் முதலாக வரக்கூடிய இந்த சனி வந்து நமக்கு வந்து மங்கு சனியாகத்தான் பிரதிபலிக்குது. ஆனால் இரண்டாவது வரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து நமக்கு வந்து எதனால பொங்கு சனின்னு சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே முதல்ல நமக்கு வந்து ஏழரை சனி வரும் பொழுது எந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்தாரு, எந்த மாதிரி நஷ்டத்தை கொடுத்தாரு, எந்த மாதிரி உலக அனுபவங்களை கொடுத்தாரு அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் தெரியும் இல்லையா. அதை வச்சு இரண்டாவதாக வரக்கூடிய இந்த ஏழரை சனியை வந்து நம்ம தற்காத்துக்க முடியும். அதாவது இப்படித்தான் சனி பண்ணுவார், இந்த மாதிரி தான் துன்பம் கொடுப்பாரு, இந்த மாதிரி அவமானம் கொடுப்பார் அப்படிங்கிற விஷயம் ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தெரிஞ்சுக்கிட்ட அந்த வித்தைகளை கொஞ்சம் மொத்தமாக பயன்படுத்தக்கூடிய அவகாசம் இருக்கும் இல்லையா. அதற்காகத்தான் இரண்டாவது சனி. எந்த கஷ்டம் வருது அப்படின்னு தெரியாமல் இருக்க வரைக்கும் நம்ம கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த கஷ்டம்தான் வரும் அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கிறோம் இல்லையா. வருகிற கஷ்டத்தை வந்து தடுக்க முடியாது. ஆனால் அந்த கஷ்டத்துக்காக நம்மளை தயார்படுத்திக்கிறது அல்லது அந்த கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏற்கக்கூடிய மனோபக்கமும் அமைவது. அதனால தான் இரண்டாவது சனி அப்படிங்கிறது பொங்கு சனியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது ஒருவர் அடிக்க வரும் பொழுது கையால் அடிக்கிறாரா அல்லது கம்பால் அடிக்கிறாரா அல்லது கத்தியால் அடிக்கிறாரா அல்லது துப்பாக்கியை பயன்படுத்துகிறாரா அப்படிங்கிற பல்வேறு விஷயம் இருக்கும். அவர் எந்த வகையில் வர்றாருன்னு தெரிஞ்சுன்னு வைங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தயார் பண்ண முடியும். அப்படி தயார்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு தான் இந்த பொங்கு சனி அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே மூன்றாவது சனி மரணச்சனி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பயப்பட வேண்டாங்க. மூன்றாவது சனி கண்டிப்பாக மரணச்சனி கிடையாது. எதனால? முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சனி பகவான் முதல்ல வந்து மங்கு சனியாக நீங்கள் நினைச்சாலும் சரி, அல்லது பொங்கு சனியாக இரண்டாவது சனியை நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, மூன்றாவது சனி வந்து மரணச்சனி அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நினைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். மூன்றாவது சனி அப்படிங்கிறது மருத்துவ சனியாகத்தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நான்காவது சனி வரும் இல்லையா, அதுதான் மரணச்சனியாக வந்து, அதாவது மரணத்தை கொடுக்கக்கூடிய தருணச்சனியாக நான்காவது சனி அமையுது. மூன்றாவது சனி வந்து மருத்துவ ரீதியான வகையில் உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுத்து அதன் மூலமாக உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் தனிப்பட்ட முறையில் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சனியாக மருத்துவ சனி இருந்துகிட்டு இருக்கும். நான்காவது வரக்கூடிய சனிதான் மரணச்சனி. அந்த நான்காவது வரக்கூடிய சனி பகவானுடைய அந்த மரண சனியை வந்து யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. எதனால் நான்காவதுன்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மனுஷாலுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது நூற்றி இருபது வருஷம். முதல் முப்பது, இரண்டாவது முப்பது, மூன்றாவது முப்பது, நான்காவது முப்பது வரும்பொழுது அவருக்கு நூற்றி இருபது வயசு பூர்த்தி ஆகுது இல்லையா? அப்போ அந்த வயசில் வரக்கூடிய இந்த சனி பகவான் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மரணம் என்ற தருணத்தை கொடுப்பாரு, கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ஆயுள் காலம் நூற்றி இருபது வயசு வரைக்கும், அதாவது அதிகம் பேர் வாழ்வதில்லை அப்படிங்கிறது யதார்த்தம். அதற்காக நூற்றி இருபது வருஷம் வாழ முடியல அப்படிங்கிறதுக்காக, அதாவது அறுபதாவது வயசுலேயே வந்து எல்லோருக்குமே மரணம் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது அதை விட யதார்த்தம். அதனால் இரண்டாவது சனிக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாவது சனி அப்படிங்கிறது கண்டிப்பாக மரண சனி கிடையாது, மருத்துவ சனி தான். உங்களுடைய ஜாதக ரீதியாக வந்து ஆயுள் காலம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த ஆயுள் காலம் என்ன இடப்பட்ட காலத்தில் வந்து அதாவது உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பங்கம் ஏற்படலாம். ஆனால் ஏழரை சனி மூலமாக உங்களுக்கு பங்கம் ஏற்படுவதில்லை அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆக உங்களுடைய வாழ்க்கையில முதல் முதலாக சனி பகவான் வரும் பொழுது ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் வரும் பொழுது அது மங்கு சனியாக, இரண்டாவது முப்பது வருஷம் கழிச்சு வரும் பொழுது பொங்கு சனியாக, மூன்றாவது வரும் பொழுது மருத்துவ சனியாக, நான்காவது வரும் பொழுது மட்டும்தான் மரண சனியாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வாழுகிற இந்த வாழ்க்கையில வந்து நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு வாழக்கூடிய பக்குவத்தை யாராக இருந்தாலும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத ஆக்கிரமிப்பு, தேவையில்லாத அவமானத்தை வந்து அடுத்தவங்களுக்கு ஏற்படுத்தும் பொழுது அதுவெல்லாம் ஒரு நாள் உங்களுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது. என்னைக்கு பாதிக்கப்படும்? இன்னைக்கு நம்ம ஜெயிச்சால் கூட நாளைக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் நம்மளை வந்து அதாவது நடு தெருவில் நின்று நடு வீதியில் நின்று புலம்பக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தவங்களுக்கு வரக்கூடிய அவமானத்தை பார்த்து கைகொட்டி சிரிச்ச நாம நமக்கு வரக்கூடிய அவமானத்தில் வந்து தலை குனிஞ்சு நிற்க வரைக்கும், அதாவது அடுத்தவங்க பார்த்து எந்த அளவுக்கு ஒரு காலத்தில் உங்களை கைதட்டி வரவேற்றாங்களோ அதே ஜனங்கள் உங்களை வந்து கை கொட்டி சிரித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அந்த மாதிரியான மாபெரும் தகுதி சனி பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.